Hello friends, welcome back to J S kitchen. நம்ம சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இட்லி பருப்பு பொடி தான். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப சூஸியாக வந்து பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு ரெசிபி வீடியோ இருக்குது, அதையும் வந்து நான் முடிஞ்ச டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு வந்து ஒரு கப் போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து நல்லா ஒரு ப்ரௌனாக வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீனட், அதாவது வந்து நிலக்கடலை நிலக்கடலை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது வந்து ஆல்ரெடி வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணால் தான், அதனால் வந்து அது கூட உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் இல்லைன்னா குண்டு மிளகாய் உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். இதுக்கான மெஷர்மெண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து எழுதி அதை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதை செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பும் இதே மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து உளுந்து வந்து கருப்புளுந்து எடுத்து கருப்புளுந்து இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. என்கிட்ட தீர்ந்துருச்சு, அதனால் நான் வந்து குண்டுளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது கருப்பு எள்ளு, நீங்கள் வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் வந்து சீரகம் சீரகம் வந்து நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். இது வந்து லைட்டாக அந்த சூடு ஆனால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் வந்து இந் இந்த டைமில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது பல் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா இது பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் ஒரு பிஞ்ச் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து தோசை இட்லிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும்.
நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒன் டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.